திருவள்ளுவருக்கு இந்த இதனால்தான் நான் திருவள்ளுவரை பின்பற்ற ஆரம்பிச்சேன். ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்கிறேன். அண்ணா அவர்கள் திருவள்ளுவரை படம் எடுக்கிறார். ஆக்சுவலா போய் யாருக்கெல்லாம் விழுந்து ஒரு ஹீரோ பாலகிருஷ்ணன் டைரக்டர் சொல்றேன் நான், அவர் போய் ஏதோ ஒன்று காலமூர்த்தி படம் பண்ணா நான் காசு கிடைக்கும், ஒரு பேர் கிடைக்கும். அதை விட்டுட்டு அவர் காமராஜர் ஐயா பற்றி படம் அடுத்தது இது எடுக்கிறார். இதெல்லாம் என்ன தெரியுங்களா? காசு கொடுத்து துணி வச்சுக்கிற மாதிரி. அதாவது இதை மாதிரி கஷ்டம் வெளியில எங்கேயா இருக்கா? எல்லாம் வாழ்த்துவான், வெளியில போய் என்ன பேசுறது, அதெல்லாம் உருப்பாது. ஏதாவது ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ண மாதிரி ரெண்டு ஏரியாவில் காசு சம்பாதிச்சு இங்க வந்து சொல்லுவான் பிரமாதமா பண்ணீங்கன்னு, இது தேராதுன்னு சொல்லி தான் வெளியில பேசிட்டு போவான். எதிர்நீச்சு தான் போகணும். ஏன்னா திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுறதுக்காக மாலெல்லாம் போட்டு வரவேற்று யாரும் ஒண்ணும் பண்ணல. திருக்குறள் எழுதுறதுக்காக நாடு கடத்தப்பட்டார். திருக்குறள் எழுதுறதுக்காக சேர சோழ மன்னர்கள் 3 பேருமே அவர் வந்து கைவிட்டார். பிறப்பு ஒக்கும், பிறப்புல எல்லாரும் சமன்னு சொல்லி தொலைச்சு விட்டார் அவர். அது ஒரே காரணத்துக்காக அடிச்சு வச்சார். அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவரை, பா உன் திருக்குறள் நான் அரங்கேற்றேன், சைவம் சிறந்ததுன்னு எழுது. ஒருத்தர் வைணவம் சிறந்ததுன்னு எழுதினார். கடவுள் வார்த்தை கூட வைணவம் சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன், சொன்னா நீங்க சண்டை போட்டீங்க வைணவம் சைவம், பின்னாடி என் திருக்குறள் 2000 உடச்சுவீங்க. அதனால மத அடையாளமே எந்த இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே மத அடையாளம் அது அந்த 2 குறளை மாற்றியிருந்தாருன்னா சோழ மன்னனே அவர் அரங்கேற்றிருப்பார். மாற்ற மாட்டேன்றார். சரி என்னையாவது புகழ்ந்து எழுதியானாரியோ, கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் ஒண்ணு எங்கே புகழ்ந்து வேலையை பாருன்னா. அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஆண்டார். திருவள்ளுவர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர். பிறந்தது வந்து கன்னியாகுமரி. அவர் நாட்டை பிடிங்க துவச்சு விட்டார். அவர் போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இது இருக்குல்லையா, சரி இது பண்ணுவாங்களே சரி அடிக்கிறது, அதுல வந்து தலைமறை வாழ்க்கையை வாழ்ந்து இந்தியாவுக்கே போய் இலங்கையில ரொம்ப நாள் வாழ்ந்த ஏழுவலட்சுமி காலத்துல வாழ்ந்து அங்க போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு Madurai யில வந்து சமண மத ஆட்சி வருது. அவங்க வந்து கொஞ்சம் சாதி இதெல்லாம் இல்லாதவங்க, மத பட்டுலாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறள் அரங்கேற்ற. இப்ப அவர் நாடு கடத்தப்பட்டவர், வஞ்சிக்கப்பட்டவர், நாட்டை இழந்தவர். அவங்க மனைவிலாம் நீங்க எங்கே கேட்டு பாருங்க, நம்ம வீட்டுல 2 நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் பொண்டாட்டி பேச மாட்டோம். ஆனா கீழே கிடக்கிற ஒவ்வொரு சோறையும் அலசி அந்த ஊசியால குத்தி சாப்பிட்றாங்கன்னா எவ்வளவு வறுமையை, அதாவது பிச்சைக்காரனோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்கார் திருவள்ளுவர். நாம் என்னன்னா திருக்குறளை பாராட்டுவது முக்கியம் இல்லை, திருவள்ளுவராக வாழறது முக்கியம்.
இன்னைக்கு நீங்க போய் இங்க ஒரு கிறிஸ்துவ நாட்டுல போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க, வாங்க மாட்டாங்க. ஐயா நாங்க கிறிஸ்டின்ஸ், ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கிறோம், குரானை வேற யாராவது முஸ்லீம்ஸ் கிட்ட கொடுங்கன்னு. ஒரு முஸ்லீம் கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க, இதை வாங்கிக்கணும், ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸ், நாங்க வந்து குரான் படிக்கிறது இல்லை, இது அவங்க கிட்ட வந்து பைபிள்லாம் வந்து கிறிஸ்டின்ஸ் கிட்ட கொடுன்னுவாங்க. ஒரு இந்து கிட்ட போய் கொடுத்தா ஐயோ பகவத்கீதை தவிர நாங்கள் எதையுமே தொட மாட்டேன்னுவாங்க அவங்க. ஆனா 3 பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா 3 பேர் வாங்குவாங்க. அதுதான் திருக்குறள். இதை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் யோசனை பண்ணி வைக்கிறாரு. மத சண்டை வரும் வருங்காலத்துல இவனை அவனுக்கு சண்டை போட்டுக்குவான், சண்டை போட்டுக்கும் போது நம்மள 3 ஆக்கிடுவான். மத பிரச்சனையில இந்த சிக்கல்ல மாட்டக்கூடாதுன்னு எந்த மதத்தையும் உள்ள சொல்லாம திருக்குறள் சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய ஆளு. நீங்க இலங்கையை எடுத்துங்க, புத்தர் நல்ல கருத்து சொன்னாரு. இந்தாண்ட பக்கம் சிவன் தான் நல்லா சொன்னார். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க தமிழர்கள் சிவன் அற்புதமா சொன்னார், அன்பே சிவன் சொன்னார். 2 பேரும் அடிச்சுக்கிறாங்களே. அந்த இயேசு நல்லா சொன்னார் ஈரான் இஸ்ரேல்ல. இந்தாண்ட பக்கம் இருக்கிற இந்த ஈரான்ல இருக்கிறவங்க யாரு? நபீல் நாயகன் நல்லா சொன்னார். 2 பேரும் அடிச்சு பின்னிக்கிறாங்களே. மதம் மோதிக்குது. புத்தரோட நல்ல கருத்து சொன்னவங்க இருக்காங்களா? சிங்களவன் நம்மள அடிக்கிறான்ல, இந்த புத்தர் சொல்லி அவன் கடைபிடிக்கிறான். அதனால மதம் அபின் அப்படின்னு அன்னைக்கே வந்து அது என்ன பண்ணிட்டாருன்னா திருவள்ளுவர் அழகான வேலையை போட்டார். அதை நாம வந்து என்ன பண்ண வாழ்க்கையில, நான் மறுபடியும் இப்ப சொல்றேன், திருவள்ளுவர் காலத்துல வந்து சாராய கடைலாம் கிடையாது, கல்லு கடை தான் இருந்தது. இந்த கல்லு மரத்துல ஏற்பாங்களே, அதனால கல் ஒண்ணு அவனு ஒண்ணு எழுதுறாரு. இப்ப திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவார் தெரியுமா? சொல்லுங்க, திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒரு 4-5 கட்சி நாட்டை ஓட்டி பத்து, என்னடா அது உன் பட்ஜெட்ல மொத்தமே வந்து சாராய வியாபாரத்துல தான் பட்ஜெட்டே ஓடுதாமே, குறைச்சிருவார். இது திருவள்ளுவர் உள்ள வரவே மாட்டார். அப்படிதான் விழா நடத்தும். உண்மையிலேயே திருவள்ளுவர் உயிரோட வந்தாருன்னா இங்க இருக்கிற கட்சியிலேயே அடிச்சு போட்டு போறேன், நீ வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி நம்ம சாராய கடை மூடிட்டு போற அப்படின்னு. திருவள்ளுவர் உயிரோட வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, ஓட்டுரிமை மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் கொள்கை எந்த மண்ணுக்கு விரோதமா இருக்கிற காலகட்டம். அதே மாதிரி திருவள்ளுவர் மறுபடியும் சொல்றேன், இங்க வந்து கல் அன்னைக்கு வேணான்னாரு. நான் சொல்லுவாரு திருவள்ளுவர் இருந்தாரு கல்லு கடையை தரேன்னு சொல்லுவார், சாராய கடை மூடுறாங்க. ஏன்னா அட்லீஸ்ட் விவசாயிகள் 1000 லட்சக்கணக்கான மரம் வச்சிருக்கிறான், அவனாவது 4 காசு பொழைப்பு, கல்லு கடையை திறப்பாரு, சாராய கடையை மூடுவாரு. ஏன்னா இது இல்லை, அப்ப அது இருந்தா இதையும் சேர்த்து பேசி. ஆக திருவள்ளுவரை நாம் பின்பற்றுவது என்னன்னா, சாராய கடையை மூடினாதான் தமிழ்நாட்டை திருவள்ளுவரை நம்ம பேச. சாராய கடையை மூடாம வெறுமனே திருவள்ளுவர் பேசுறது என்ன தெரியுங்களா? ஒரு தீவிரவாதி எங்கேயோ தந்து இருந்து பேசுற மாதிரி இருக்கு, வீட்டுல மறைமுகமா கழுசாத்திட்டு பேசுகிற மாதிரி. தயவு செய்து சொல்கிறேன், திருமாவளவன் இருக்கிறாரு மற்றவருக்கு சாராயக்கடை இல்லாத ஒரு தமிழ்நாடு.
உங்க கட்சியில கூட சாராயம் சாப்பிடுறியா, நீ வேணாம், நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்து சாப்பிடு, சோத்துக்கு இல்லாம இருக்கிற நீங்க உனக்கு என்னடா சாராயம் கேளுங்க. ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியில இருக்கிறவனை சாராயம் சாப்பிடாம விட்டாக்க சாராயம் நின்று போயிடும்ல. ஆனா பேசுறது மட்டும் பேசுறது அந்தந்த கட்சியில இருக்கிறாங்க அப்படியே பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்துல வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு. அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ரன் ஆகாது. திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், தயவு செய்து சொல்கிறேன், சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டுல திருவள்ளுவர் வாழ்வார். இல்லைன்னா நாம தான் பேசியிருக்கணும், அவர் ஊருக்குள்ளேயே எல்லைக்குள்ளேயே காலை வைக்க மாட்டார். இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ் இந்த இது இருக்கலாங்களே, வெள்ளைக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில துருக்கிய மூடிட்டு இருப்பான். அவங்க கொண்டு போய் ஊரு பூரா சொல்லி நம்மளை தூக்கி விட்டு நல்லா பண்ணிட்டான். அதனால இந்த படம் எடுத்த இயக்குனருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நடிச்ச மொழியை நான் ஒரே வகையில் பாராட்டு. இதுக்கு பொருத்தமான சில விஷயத்துல என்னன்னா, சில பொருத்தமான கதையில பொருத்தமான ஆளுகளை போட்டா அவங்களே இழுத்துட்டு போயிடுவாங்க அந்த கதையை. அந்த மாதிரி ஐயா டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த போட்டு இருக்கிற நடிகர்கள்லாம் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமான ஆளை செலக்ட் பண்ணி போட்டு, இது வாசிக்கா நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அவங்க ஊர்ல வாசிக்க போல தெரியுது இல்லையா, அப்படி அமைதியா இருக்குது. அதே மாதிரி கொண்டு வந்து போட்டார், அது பொருத்தமாகி போச்சு. இன்னொரு அம்மா ஒரு நல்ல கேரக்டர் வந்துட்டு போச்சு. இந்த மாதிரி தம்பி கொண்டு நல்லா பேசுறாரு இந்த ஒரு கதாநாயகனா நினைச்சு கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுடணும். அவங்க அவங்க பகிர்ந்துருவாங்க. நீ மாறி மாறி போட்டுன்னு வச்சு ரொம்ப ஸ்டைலாக போய் திருவள்ளுவரா போட்டுனா டான்ஸ் போடா ஒரு மாதிரி இருக்கு. பொருத்தமான கேரக்டருக்கு பொருத்தமான ஆளுகளை போட்டு இந்த படத்தை ஐயா எடுத்திருக்காரு. அவர் சினிமாவில் இது இருந்துச்சு, இந்த படம் ஓடுறதுக்கு யாரும் செய்யணும்னா இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தான் நம்ம பத்திரிகையாளர் தான் வந்து பாரதிராஜா 14 வயதுல 8 லட்சத்தில் எடுத்தார். இவங்க தான் தூக்கி விட்டாங்க. பாரதிராஜாவை தூக்கி விட்டு எழுதி தூக்கிட்டாங்க. முள்ளு மலர மகேந்திரன் தூக்கி விட்டாங்க. பாக்யராஜ் சின்ன படம் எடுத்து தூக்கி பார்த்திபன் விக்ரமன், நாங்களாம் ரொம்ப சின்ன படம். இந்த சுந்தரராஜன் சொல்லிட்டு இவரு நெல்லை சுந்தரராஜன் ஒருத்தர், பத்திரிகையாளர்லாம் தூக்கி விட்டு தான் நாங்களாம் மேலே வருவோம். எப்பயுமே வந்து ஆள் பாதி ஆடை. நம்ம எடுக்கிற படம் சரக்கு இருக்குல்ல, பிரேம் இன் பிரேம் அவுட்னு ஒன்று சொல்லுவாங்க. நீ வந்து பிரேமுக்குள்ள யாரு இருக்காங்களா கூட நமக்கு தெரிவாங்க. பிரேம் அவுட்ல கடவுளேன்னு என்ன கூட உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இந்த பிரேம்ல இருக்கிறதுன்னா பத்திரிகையாளருடைய முன்னாடி நீ வரணும். பத்திரிகையாளர்லாம் 4 வாரத்தை எழுதி இது கண்டிப்பா இதை பாருங்கன்னு சொல்லிடணும். அதுதான் இந்த படம். இவரும் என்னாலாம் வந்து பத்திரிகையாளரை வச்சுதான் பல இடத்துல சொல்ல சுந்தரராஜன் இருக்கார். இவர் நெல்லை சுந்தரராஜன் வச்சுதான் என்னக்கே நான் பாஸ் ஆனேன் மேல வெளியில. ஏன்னா பெரிய ஆள்லாம் யாரும் கை கொடுக்க மாட்டாங்க, நம்மள பாவப்பட்டு தூக்கி விடுவாங்க. அதனால அப்படி பண்ணி விட்டோம். ரெண்டாவது, இந்த படத்தினுடைய நடிச்சுங்க எல்லாரும் என்ன பண்ணா ஆளுக்கு ஒரு 5 தேட்டர் பொறுப்பெடுத்துங்க. நீ வாசிக்க நடிச்சா போதும், உன் ஊர்ல நீ தான் ஓட்டணும்.
அதே போல அதுல நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஊர்ல ஓட்டணும். டைரக்டர் என்ன பண்ணா பிரிச்சு கொடுத்துடணும். வேற இந்தப்பா இந்த தேட்டர்ல சொந்த பந்தம், என் கல்யாணம் காட்சிக்கு என் வீட்டுல இருக்கிற நல்ல நிகழ்ச்சிக்கு நீ வரையோ இல்லையோ, இந்த படத்துக்கு வந்தே ஆகணும்னு ஒவ்வொருத்தரும் தூங்க விடாம எழுதுவா. இந்த படத்தை நல்ல படமா ஆக்குங்க. திரும்பி அதே டைரக்டர் வந்து நல்ல படங்கள் பெரிய எடுப்பாரு. ரெண்டாவது சொல்றேன், ஒரு போட்ட காசை எடுத்தாதான் திருப்பி நம்ம மறுபடியும் இன்னொரு படம் எடுக்கும். அவருக்கு மனசுல எத்தனையோ இருக்கலாம். காமராஜர் எடுத்து திருவள்ளுவர் எடுத்து ஏகப்பட்ட வச்சிருப்பார் இல்லையா, ஔவையார் அது இது ஏகப்பட்டது எடுப்பார் அவரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. பணம் திரும்பி கைக்கு வரணும். முதல்ல தான் வந்து முதல்ல மூலதனம். முதல் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பொருள் இல்லாருக்கு இவ்வளவுக்கு இல்லை. அதனால அந்த டைரக்டர் அந்த ப்ரொடியூசரா இருக்கிறாரு, அவருக்கு இந்த பொருள் வரணும்னா நீங்க எல்லாம் போய் உழைச்சி, சார் நாங்க ஊரு ஊரா ஓட வச்சுட்டோம், நீ எல்லாம் சொந்தக்காரத்தை திட்டி, ஏய் நான் நடிச்ச படத்தை பாருங்க, சொந்த பந்தம்லாம் வாங்க, இல்லைன்னா சாதி விட்டு ஒண்ணு விளைகிறதுன்னு சொல்லுங்க, எது எதுக்கு சொல்றீங்களா சாதி விட்டு வேலை சொல்லு, அப்படிலாம் சொல்லி இந்த படத்தை ஓட வச்சீங்கன்னா ட்ரெண்டு மாறும். ஓஹோ, நல்ல விஷயங்களுக்கு இப்ப ஆதரவு இருக்குதுன்னு மாறும். அதனால திரும்ப கூட வந்து பேசும்போது இந்த படத்தை நான் இயக்கத்தில் அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு செய்யட்டும், இந்த படம் வெற்றி படமாக அமையணும், அந்த காசு திரும்பி வரணும். இந்த டீம் வந்து அற்புதமான டீம். கேட்கும் போதே tamil பேரா இருந்தது எல்லாம். tamil ஆளுங்களை ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட கூப்பிடுறது வர வர ரொம்ப கெட்டுட்டாங்க. tamil லேடிஸ் எல்லாம் நடிக்க வரதே இல்லை. அது சும்மா ஏற்கனவே அதுங்களுக்கு பூச்சி படம், அதுக்கு ஒரு காரணம் காட்டிட்டு எல்லாம் விலைக்கு கொடுத்தாங்க. இங்க பார்த்தா ஒரே tamil பேரா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தயவு செய்து சொல்றேன், ஔவையார் வந்து எவ்வளவு பெரிய ஆள் தமிழ்ச்சி, உலகம் பேசுற அளவுக்கு வந்தாங்க. கண்ணகி யாரு உலகம் பேசுற அளவுக்கு பெரிய ஆளா வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் நடிக்குவாங்க. பெண்கள் முதல் இடத்துல நிக்கணும். விட்டுட்டீங்கன்னா அந்த இடம் போற இன்னொருத்தர் எடுத்து போயிடுவாங்க. வணக்கம், நன்றி.